நம்ம வேலை செய்கிற பணியில் ஷெட்டு ஒன்று போட்டுட்ருக்கோம். அது கான்க்ரீட் போடுறதுக்காக ரொம்ப நாளைக்கு முன்னாடி கொட்டி வச்ச ஜெல்லியை வந்து அள்ளுறதுக்காக போயிருந்தோம். அள்ளிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு பாம்பு வந்து அங்கே இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப குட்டியாக தான் இருந்தது. நான் ஃபஸ்ட்டு வந்து சின்ன பாம்பு அப்படின்னு தான் நினச்சேன். ஏன்னா சைஸ் ரொம்ப குட்டியாக இருந்தது. ஆனால் இது கண்ணாடி வீரியன் இல்லை கட்டு வீரியன் இல்லை அப்படிங்கிறது மட்டும் எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். அந்த மாதிரி பாம்புகள் வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன். சரி, கல்லுக்குள்ளேயே இருந்தது, எதுவுமே தெரியல. முழுசாக வெளியே வரட்டும், கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
அது
அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் சந்தோஷமாகவும் பயங்கர ஷாக்காகவும் இருந்தது. இது என்ன பாம்பு அப்படின்னு அப்புறமா தான் கண்டுபிடிச்சேன். இது குட்டி பாம்பெல்லாம் இல்லைங்க, பெருசாக வளர்ந்த பாம்பே இப்படி தான் இருக்கும். ஏன்னா இது வந்து சுருட்டை வீரியன். இது ரொம்ப டேஞ்சரான பாம்பு. கிட்டத்தட்ட பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு எகிரி கடிக்கும். அதே மாதிரி கடிச்சிச்சுன்னா கால் வந்து பெருசாக வீங்கிடும் கொஞ்ச நேரத்திலே. சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் போகணும். அப்புறம் எதுக்குடா அவனுக்கு அந்த கொஞ்சம் சந்தோஷம் தானே கேட்குறீங்க. இது வரைக்கும் இந்த சுருட்டை வீரியன் பாம்பை நான் பார்த்ததே கிடையாதுங்க. நிறையா பாம்பு வந்து நான் பார்த்துருக்கேன். இந்த பாம்பை ரொம்ப நாளாக பார்க்காம இருந்தேன். பார்க்கணும் பார்க்கணும் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி பார்த்துட்டேன். நீங்கள் இந்த பாம்பை பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.